இங்கே பாருங்கள், நான் அரிசி ஊற வச்சுருக்கிறேன். அரிசி பார்த்தீங்கன்னா நாஸ்டாக்கு ஊற வச்சுருக்கேன். இதில் வந்து இட்லி, தோசை, பணியாரம் செய்யலாம். அந்த அளவுக்கு நான் அரிசி ஊற வச்சுருக்கிறேன். 3 டப்பா புழுங்கல் அரிசி, 2 டப்பா பச்சரிசி போட்டிருக்கிறேன். இந்த 5 டப்பாவுக்கு வந்து ஒரு டப்பா அரிசி, 5 டப்பா ஊற வச்சுக்கிறதுக்காக ஒரு டப்பா வந்து உளுந்து போடணும். உளுந்து வந்து எப்படின்னா அங்கே பாருங்கள், உடைக்காத உளுந்து போடணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். நம்ம உடச்ச உளுந்தாக இருந்தால் 1.5 டப்பா போடணும். உடைக்காத உளுந்தாக ஒரு டப்பா போட்டால் சரியாகும் நம்மளுக்கு. இதில் வந்து நான் மைதா மாவு போண்டா செஞ்சுருக்காங்க பார்த்துருக்கீங்க, கடல மாவு போண்டாலாம் செஞ்சுருப்பாங்க பார்த்துருப்பீங்க. நான் இதில் வந்து மிஷினில் எடுத்துன்னு போய்ட்டு இதை அரைச்சிக்கின்னு வந்து இதில் வந்து நான் போண்டா செய்ய போகிறேன். அது எப்படி செய்ய போகிறேன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இட்லி தோசை இந்த அளவுக்கு வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். வெந்தயம் வந்து நான் போடுவேன். இப்போ வெந்தயம் போடுறதில்ல, வெயில் டைம் அதுக்கும் புளிப்பு அதிகமாகுதுன்றதால நான் வெந்தயம் போடாமல் இருக்கிறேன். நீங்கள் வந்து வெந்தயம் போடலனாலும் பரவாயில்ல, சாதம் இருந்தால் சாதம் போடலாம், இல்லை அவுள் இருந்தால் அவுள் போடலாம். நான் சாதமும் போடல, அவுளும் போடல. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டும் போண்டா செய்யலாம், நல்லா சாஃப்டாக வரும். நாங்கள் வந்து போடவே இல்லை, இல்லாத நாங்கள் செய்ய போகிறோம். எப்படி செய்கிறன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இட்லி மாவுன்னு அரைச்சிக்கணுன்ட்டு. நான் அரைச்சின்னு வந்து எங்களுக்கு தேவையான அளவுக்கு நான் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் உப்பு எதுவுமே போடல, மாவு மட்டும் எடுத்து வச்சுருக்கேன் கெட்டியாக. இங்கே தேவையான அளவுக்கு நான் சாம்பார் வெங்காயம் வந்து பொடி வெங்காயம், கறிவேப்பிலை கட் பண்ணி வச்சுக்கிறேன். இது கொத்தமல்லி லைட்டாக ஒரே ஒரு மிளகா கட் பண்ணி வச்சுக்கிறேன். ஏன்னா என் பசங்க காரம் அதிகம் சாப்பிடாதுன்றதால கட் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ இதுக்கு வந்து என்னென்ன போடணுன்றதை நான் காமிக்கிறேன் உங்களுக்கு பாருங்கள். பாருங்கள், கறிவேப்பிலை போடுறேன், வெங்காயம் போடணும், பொடிசாக கட் பண்ண வெங்காயம் இதை இந்த அளவுக்கு வெங்காயம் போடணும். கொத்தமல்லி வந்து நம்மளுக்கு தேவையான அளவுக்கு நம்ம கொத்தமல்லி போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் ரசத்துக்கு கட் பண்ணி வச்சதால செப்பரேட்டாக எடுத்துக்கிறேன். இது கட் பண்ணி வச்சுருக்கிறேன் பாருங்கள். ஜீரகம் வந்து நம்மளுக்கு தேவையான அளவுக்கு நான் ஜீரகம் போடணும். ஜீரகம் போட்டாச்சு. நம்மளுக்கு வந்து உப்பு வந்து எவ்வளோ தேவைமோ அவ்வளோ தேவை. நான் ஒரு ஸ்பூன் போடுறேன் உப்பு. அப்புறமா வந்து லைட்டாக வந்து சோடா மாவு போடலாம். உங்களுக்கு தேவையாக போடலாம், இல்லை வேணாம். நாங்கள் பாருங்கள், ஒரே ஒரு சிட்டிக்கு தான் நான் போடுறேன். அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம தண்ணி ஊற்றி பிசைஞ்சாலும் சரி, இல்லை தண்ணி ஊற்றாம அதே கிரேவி வந்தாலும் பரவாயில்ல. இப்போ நான் வந்து பிசைய போகிறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு வருதுன்னு. இதில் வந்து போண்டா செஞ்சால் ஒயிட் கலரில் வராது, கொஞ்சம் எல்லோ கலரில் வரும். இருந்தாலும் நல்லாயிருக்கும், சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் இந்த தோசை, இட்லி, பணியாரம் தான் இதில் செய்யலாம். இதில் வந்து நாங்கள் நிறைய டைம் செஞ்சுருக்கிறோம் போண்டா. அதால் வந்து இன்றைக்கி என் பசங்க ஞாயிற்றுக்கிழமை செய்யலாமா அப்படின்றதெல்லாம் செஞ்சுருக்கிறேன். இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சிக்கணும். ஏன்னா இதில் வெங்காயம் போட்டுக்கிறதால தண்ணி விடும், அதுக்காக தான் நான் தண்ணி ஊற்றலை. அவ்வளோதான். இப்போ வந்து நாங்கள் எண்ணெய் காய வைக்கிறேன். இங்கே பாருங்கள், பானில் வச்சுருக்கிறேன் நான். பானில் வச்சுருக்கிறேன். இப்போ வந்து நம்மளுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றலாம். நான் ஊற்றுற எண்ணெய் அரை லிட்டர் எண்ணெய் நான் ஊற்றிருக்கிறேன். ஏன்னா இப்போக்கு மட்டும்தான்றதால அரை லிட்டர் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இதில் நான் போட்டு காமிக்கிறேன். எண்ணெய் காயட்டும், எப்படி போட்டு எடுக்கிறேன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். பிசைஞ்சு வச்சாச்சு. இப்போ நான் அது போண்டா போட போகிறேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு பாருங்கள். பாருங்கள் எப்படி போடுறேன்னு.
இந்த அளவுக்கு நம்ம சின்ன சின்னதாக எவ்வளோ சைஸ் வேணுமோ அவ்வளோ சைஸுக்கு போடலாம். நான் வந்து மீடியம் சைஸுக்கு போடுறேன். இந்த அளவுக்கு போட்டால் அதே கரெக்டாக வந்துடும் உப்பிக்கின்னு. நார்மல் போண்டா மாரியே தான் தெரியும் பார்க்குறதுக்கு. ஆனால் அழகாக இருக்கும், பார்க்கவும் சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்மெல்லு கம கம கமான்னுது. அப்போனா நம்ம இந்த வரைக்கும் இந்த மாரி யாரும் பண்ணதில்லை, நாங்கள் பண்ணி வீட்டில் சாப்பிட்ருக்குறோம். அதால் நாங்கள் இதை போடலாம் யூடியூப்லன்றதால நாங்கள் போட்டிருக்குறோம். பாருங்கள், இந்த அளவுக்கு திருப்பி விடணும், திருப்பி விட்டு எடுக்கணும். இந்த அளவுக்கு பாருங்கள் எப்படி தெரியுதுன்னு பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்கள், அது போண்டா நான் காமிச்சிருக்கேன் எப்படி போட்டு எப்படி எடுக்கிற மாதிரி இந்த மாரி வரும். கலர் உங்களுக்கு எப்படி இருக்கும், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு குழந்தைங்களுக்கு இந்த மாரி. இங்கே பாருங்கள், போண்டா ரெடி ஆகிடுச்சு. சட்னி அதுக்கு தொட்டுக்க கார சட்னி ரெடி பண்ணிட்டேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் சமைச்சி டேஸ்ட்டு பாருங்கள், எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். பாய், thank you.